Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். ஏசாயா 41:13. நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம் வலது கரத்தை பிடிக்கின்றார். வலது கரத்தை பிடிக்கின்றார் என்றால் அதற்கு பலம் அதிகம் உண்டு. எனவே நம்மை திடப்படுத்த, பலப்படுத்த, ஆறுதல் படுத்த கர்த்தர் நம் வலது கரத்தை பிடிக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் இரண்டு முக்கியமான ஆசீர்வாதங்களை நமக்கு தர இருக்கின்றார். முதலாவது, பயப்படாதே என்கின்றார். இரண்டாவது, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகின்றார். யார் இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை தர முடியும்? எனது அருமை ஆண்டவர் நம்மை பார்த்து எதை குறித்தும் பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் நானே உங்களுக்கு துணை நிற்கிறேன் என்று நம்மை தைரியப்படுத்துகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட அருமையான தேவனை நாம் இரட்சகராக கொண்டிருக்கின்றோம். அவருக்கு உள்ளத்தின் ஆழத்தின் இருந்து துதி தோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும். நம் வாழ்க்கையை அவர் கரத்தில் அர்ப்பணிக்கின்ற பொழுது அவர் நமது வலது கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று நம்மை ஆற்றி தேற்றுகின்றார். எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு கொடுக்காத ஆண்டவர் நம் பக்கத்திலேயே இருக்கின்றார். அவரை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நாம் பிடித்தால் கர்த்தரின் கரத்தை விட்டு விடுவோம். அவர் நமது கரத்தை பிடித்திருந்தால் அவர் பத்திரமாய் நம்மளை வழி நடத்துவார். சங்கீதம் 32:8 சொல்லப்பட்டபடி அவர் நமக்கு ஆலோசகராகவும் நம்மை வழிநடத்துகிறவராகவும் காணப்படுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, மனிதர்களை சார்ந்து வாழ்வதை தவிர்த்து விட்டுவிட்டு கர்த்தரை சார்ந்து வாழ பழகிக் கொள்வோம். நமது வாழ்க்கையை கர்த்தரிடம் அர்ப்பணிப்போம். அப்பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நாம் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். நாம் கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களது வலது கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் துணை நிற்கிறேன் என்று எங்களை ஆற்றி தேற்றுவதற்காக நன்றி கர்த்தாவே. இப்படிப்பட்ட தேவன் எங்களுக்கு இருப்பதற்காக நாங்கள் எங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். அப்பா, நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்கிறீர், எங்களை வழி நடத்துகிறீர், எங்கள் தேவைகளை சந்திக்கிறீர் என்பதை உணர்ந்து உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். இன்னும் கூட கர்த்தாவே, மனிதர்களை சார்ந்து வாழாமல் உம்மிடம் எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்ற பொழுது எங்கள் வாழ்க்கையை இன்னும் எடுத்து ஆசீர்வாதமாய் பயன்படுத்துகிறீர் என்பதை உணர்ந்திருக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமான கருவியாக்கி உம்முடைய பிள்ளைகளாய் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கிருபை தாரும். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர். இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.